மட்டக்களப்பு மாவட்டத்தின் வாகரை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கதிரவெளியில் மிகவும் வறிய நிலையில் உள்ள குடும்பம் ஒன்றிற்கு வீட்டுடன் கூடிய கடை தொகுதி அமைத்து திறந்து வைக்கப்பட்டது. கணவனை இழந்த குடும்பத்தினை தலைமை தாங்கும் மிகவும் கஷ்ட நிலையில் வாழும் பெண் ஒருவருக்கே இந்த வீட்டுடன் கூடிய கடை அமைத்து வழங்கப்பட்டுள்ளது. சுவிசுதயம் அமைப்பின் ஏற்பாட்டில் அதன் தாய் சங்க பொருளாளர் காத்துரை நாயகம் அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு இந்த வீட்டுடன் கூடிய கடை அமைத்து வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான நிகழ்வு இன்று பகல் சுவிசுதயம் அமைப்பின் ஏற்பாட்டில் அதன் தாய் சங்க பொருளாளர் காத்துரை நாயகம் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் துரைநாயகம் அவர்களின் பாரியார் நித்தி துரைநாயகம் மற்றும் சுவிசுதயம் அமைப்பின் நிர்வாக சபை உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். இதன்போது வீட்டுடன் கூடிய கடை திறந்து வைக்கப்பட்டதுடன் வியாபார நடவடிக்கைகளும் ஆரம்பித்து வைக்கப்பட்டது.
அதே தொடர்ந்து கொஞ்சம் முன்னுக்கு.
கடை திறந்தது. ஓ.
ஓ, நீங்கள் கடைக்குள்ள வாங்க.
சாமான் பண்றோம்.
பட்ட
சின்ன சாமானை வாங்கி
ஏதோ சின்ன
பிஸ்கட் பேக்கெட் ஒன்று தான்.
ம் பிஸ்கட் பேக்கெட் ஒன்று தாங்க.
பிஸ்கட் பேக்கெட் ஒன்று வாங்க.
நிம்மதி. ஆ சரி.
ஆ சொல்லுங்கள் சார்.
சரி, அது நல்லா நல்லா வைங்க.
நீ எங்கே நிற்கிற?
இந்த அடுத்த
ஓகே, thanks.
எனக்கு சோடா
ஆ சரி, என்ன இந்த கொப்பண்ணா பேக்கெட் ஒன்று தாங்க.
சரி, வியாபாரம் இல்லை இல்லை, பிஸ்கெட்டில் நிற்கிறேன்.
எல்லாத்தையும் சோடா ஒன்று தாங்க.
நினைக்கிறேன் பின்னர் பண்ணி கூட.
தான் கட்டி கொடுப்போன்னு இருந்தது. அப்புறம் அவங்க தான் ஐடியா சொன்னாங்க, இப்படி ஒன்று தந்தா உதவியாக இருக்கும்.
இதுதான் சரியானது.
ஆ.
ஆட்கள் மீது அந்த கதவு இங்கே சொல்லுங்க, டைம் போகுது இல்லை.
அங்கே வாங்க, அங்கே வாங்க.
சர்வேஸ்
அவருக்கு
ம்.
நான் கேட்குறேன்.
ம் ம் எங்கள் வீட்டு உரிமையாக வேகம்
தனியாக தனியாக நீங்கள் ரெண்டு ரெண்டு அடிங்க ஒரு ஃபோட்டோ.
ஆ வேகம்
தனியாக ரெண்டு.
எங்கம்மா
சரி,
சரியா?
ஓகே, இதையும்.
அப்புறம்
எங்களுடைய ஊடகவியலாளர் கிருஷ்ணா அவர்களே, எங்களுடைய செயலாளர், எனது வணக்கம், நல்வாழ்த்துக்கள். உண்மையிலே எங்களுடைய நாங்கள் நம்ம அனைவருக்கும் தெரியும், சுனாமி பேரலையினால் எங்களுடைய மாகாணமும் பாதிக்கப்பட்டது. அந்த எங்கள் கிழக்கு மாகாணத்திலே இருந்து அந்த சுவிஸ் நாட்டிலே வாழுகின்ற எங்களுடைய துணைநாயகர் பொதுவாக கல்வி பணி, வாழ்வாதார உதவிகள், நோய்வாய்ப்பட்ட
உதவி ஒன்று செய்வோம், அதுக்கு உங்களுக்கு விருப்பம் என்னென்று. மேலே அவர்களோட முயற்சியினால் தான் இந்த கடை கட்டுப்படுறதுக்கு நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். என்றால் அவர்கள் தான் சொன்னார்கள் செய்கிறதை உறுதியாக செய்து கொடுப்போம் என்று. உண்மையிலே அந்த வகையில் தான் இதை எங்கே செய்வது எப்போ செய்வது என்று ஆரம்பித்து ஒரு பின்தங்கிய பகுதியான பாகரையில் இதை தேர்ந்தெடுத்தோம். பாகரை என்பது நான் எங்களோட அமைப்பு உருவாக்கப்பட்ட காலம் 2004ஆம் ஆண்டு அந்நேரம் அந்த இயக்கம் பிரிஞ்ச கட்டகாலத்தில் இங்கே வெள்ளம் அடித்த நேரத்தில் முதலாவது சேவையை நாங்கள் 2004ஆம் ஆண்டு இங்கே தான் ஆரம்பித்தோம். அந்த வகையில் தொடர்ந்து இன்று வரையும் எங்கள் அமைப்பூடாகவும் நிறைய செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் தான் நாங்கள் இது எந்த இடத்தை செய்கின்ற இடம் தேடி திரிஞ்ச வகையில் தான் இது ஒரு அதிர்ஷ்டவசமாக எங்களை கிடைக்க சந்தர்ப்பம் கிடைச்சது. அவங்களுக்கு தான் லேகானுக்கு தான் நீங்கள் நன்றியை சொல்லணும். நாங்கள் லேகானை இந்த இடத்தை தான் பார்க்கணும்னு சொல்லவில்லை. நாங்கள் பின்தங்கிய பகுதி ஏதாவது ஒரு இடத்தை பார்த்து ஒரு நல்ல வறுமையங்கள் இருக்கிற குடும்பத்துக்கு உதவி செய்யணும்னு பார்த்து சொல்லணும். அவர் தான் சொன்னார், ஒரு குடும்பம் ஒன்று இருக்குது, அவங்களுக்கு வசதி வாய்ப்புகள் இல்லை, குடும்பத்தில் பெரிய இழப்புகள் இருக்கின்றது, அதை இதை பார்த்து உங்களுக்கு விருப்பம் வேண்டா செய்யுங்கள் என்று. அந்த அடிப்படையை தான் அவர் சொன்னதை நம்பி இந்த ஏற்பாடுகளை செய்திருந்தோம். அவருக்கு நீங்கள் தான் முதல் அவருக்கு நன்றியை சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர் ஊடாகத்தான் இந்த விஷயம் நடந்தது. அவர் இதை வேறிடம் கொண்டு போய் சென்றிருந்தால் இந்த இது நடந்திருக்காது. உண்மையிலே நீங்கள் அவருக்கு தான் பெருமைப்படுத்த வேண்டும். அவர் ஊடாகத்தான் இது உங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. உண்மையிலே அவருக்கும் நானும் அவருக்கு நன்றியை தெரிவிக்கின்றேன். இப்படியான செயல்களை நாங்கள் நிறைய செய்திருக்கின்றோம். அந்த வகையிலும் இதுவும் ஒரு எங்களோட சிறு அன்பளிப்பாக நாங்கள் அதை செய்திருக்கின்றோம். உண்மையிலே நாங்கள் பெரிய சந்தோஷமாக இருக்கின்றது. இந்த நிகழ்வு நீங்கள் அனைத்து உறவுகளும் வந்திருக்கின்றீர்கள். இதை மேலும் வளர வளர உங்களோட